எல்லாருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல்னாவே நமக்கு முதல்ல ஞாபகம் வருவது கோலம், கரும்பு, பொங்கல். கோலம் வந்து நம்ம என்றைக்கு டெய்லி போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் கோலம் போடுறது வந்து சிலர் சொல்கிறாங்க, சின்ன கோலத்தை போட்டு வா, என்ன இவ்வளோ நேரம் டைம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து வேஸ்ட் ஆஃப் டைம் மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அது இல்லை. கோலம் போடும்போது நம்ம புள்ளி வைக்கிறோம், இணைக்கிறோம், அதை வந்து கரெக்டாக ஒவ்வொரு இதுவும் ஷேப்பெல்லாம் கரெக்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு ஃபுல் கான்சன்ட்ரேஷன், நம்ம உடலும் மனமும் ஒன்றிணைந்து செயல்படுறப்ப காலையிலேயே ஒரு நமக்கு ஒரு மூச்சு பயிற்சி மாதிரி அது, அதாவது மனப்பயிற்சி, மனத்தையும் ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சி தான் இது. அதே மாதிரி நம்ம சுற்றி சுற்றி குனிஞ்சு நிமிர்ந்து போடும்போது அது உடலுக்கும் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான்.
ம்ஹ்ம்.
ஸோ வந்து கோலம் போடுறது நல்ல ஒரு தியானம், யோகா பண்ணுற மாதிரி தியானம் பண்ணுற மாதிரின்னு கூட நம்ம நினச்சிக்கலாம்.
கலர் அடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ப்ளூ கலர் அடிச்சு.
அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபுல் கான்சன்ட்ரேஷனோடு தான் கோலத்தை போட முடியும்.
ம்ஹ்ம். ஆமா.
பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பேர் அழகழகு கோலமெல்லாம் போடுறாங்க.
பாப்பா.
பொ பொங்கல்னாவே நமக்கு கோ கோலம் தான் ஞாபகம் வரும். அதோடு வந்து எந்த நல்ல காரியமும் நம்ம செய்யும்போது கோலம் இல்லாமல் செய்கிறதே இல்லை.
பிடிக்கிறேன், பிடிக்கிறேன். அது இதெல்லாம் பிடிச்சிட்டு கடைசியா பிடிச்சோம்னா அது போடுறதுக்கு ஈஸியா இருக்கும்.
எல்லாத்துலேயும் ஒரு கோலத்தை போட்டுட்டு தான் நம்ம வே மற்ற வேலையை செய்கிறோம். ஸோ வந்து கோலம் வந்து நம்ம வாழ்க்கையோட ஒன்றிணைந்த ஒரு கலை.
ம்.
கோலம் போடுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கலை தான்.
ம், ம்.
எல்லோருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எந்த ஊர்லம்மா கருப்பு கரும்பு இந்த கலரில் இருக்கு? எந்த ஊர்லம்மா கருப்பு கரும்பு இந்த கலரில் இருக்கு?
சூப்பராக இருக்குது. கலர் கொடுத்தா தான் கோலத்துக்கு அழகு.
ஏம்மா, ஆ இந்த செல்ல அனுப்பிச்சு விட்டுங்களாம்மா?
ஓ, எதுலம்மா?
பாப்பா பேனு அவங்க தங்கச்சிம்மா.
ம் ம்
வீடு பஸ் நம்ம மனுஷனே வந்து கோலம் போட்டு,
அப்படியா?
ஆ கோலம் போட்டுருக்குது.
நீ எப்படி, உனக்கு எப்படி வந்துச்சு?
பாப்பா செல்லு நம்பர் வச்சிருக்கா, அவங்க நம்பரு.
ம் ம்.